pongal அன்னைக்கு பால் pongal, சக்கரை pongal செய்யறது ரொம்பவே விசேஷம். இன்னைக்கு நம்ம சக்கரை pongal எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் இந்த பொங்கலுக்கு சக்கரை pongal செய்து பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பாமல் ரொம்பவே சுவையாகவும் அருமையாகவும் வரும். இந்த pongal உங்களுக்கு தித்திக்கும் பொங்கலாகவே அமையட்டும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. பொதுவாகவே pongal அன்னைக்கு புது மண்பானை இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்தில் pongal வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அது உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு பித்தளை பாத்திரத்தில் தான் செய்து காமிக்க போகிறேன். சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது சராசரியாக இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்த அடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ அதே கப்பால் கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சில பேர் பாசிப்பருப்போட கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்து செய்வாங்க. உங்களுக்கு அந்த கடலைப்பருப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவையாச்சும் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த அரிசி வந்து நல்லா ஊற விட்டுருங்க. இது ஊறட்டும். அதுக்குள்ளே வெல்லம் வந்து ஒரு மூணு விதமான வெல்லம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக மேலே தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே வெள்ளையாகவே இருக்கும். அது சக்கரை கலந்த மாதிரி இருக்கும். அந்த வெல்லம் வந்து பயன்படுத்தாதீங்க. சக்கரை pongal செஞ்சிங்கன்னா ரொம்ப வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுவையும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா அடர்ந்த நிறமாக இருக்கும். மேலே மட்டும் அங்கங்கே இந்த மாதிரி வெள்ளையாகவும் உள்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்ந்த நிறமாக இருக்கும். இந்த மாதிரியான வெல்லம் பயன்படுத்திங்கன்னா சக்கரை பொங்கலுடைய கலராக இருக்கட்டும், அதனுடைய சுவையாக இருக்கட்டும், சூப்பராக இருக்கும். இப்போ கத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா செதுக்கி விட்டு இந்த மாதிரி நல்லா துருகி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி அளந்தோம்ல, அரிசி அளந்த அதே கப்பால் வெல்லம் வந்து ரெண்டு கப்பு, அதாவது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வந்து வெல்லம் வந்து பயன்படுத்தணும். தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரிசியை ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறி வந்திருக்கு. அடுத்ததாக pongal பானை. பித்தளை பாத்திரம் நீங்கள் புது பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா வந்து ஏற்கனவே நீங்கள் வருஷம் வருஷம் அதில் தான் pongal வைக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள், குங்குமம், அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், அதையும் சேர்த்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக அந்த பாத்திரத்தை சுற்றி வந்து மஞ்சள் வந்து விற்பாங்கல்ல, மஞ்சள் செடி, இஞ்சி செடின்னு சொல்லி விற்பாங்க. அது ரெண்டுமே சேர்ந்தா போல் கட்டலாம். கூடவே ஒரு பூவும் அதில் வந்து சேர்த்து சுற்றிட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்லதும் கூட. அரிசி ஊற வச்சிருந்தால அந்த தண்ணியை முதல்ல இது கூட சேர்க்கணும், சேர்த்துக்கோங்க.
அது எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அளந்த கிளாஸால் முக்கால் கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தினுடைய முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து நல்லா சூடேறி அந்த பால் வந்து நல்லா பொங்கி அந்த பாத்திரத்துக்கு வெளியில் வழிஞ்சி வரும். அந்த மாதிரி வழிஞ்சி வர்றது ரொம்ப நல்லது. அதனால தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்குது கொதிச்சு வந்த பிறகுனா நம்ம அதுக்கப்புறம் தேவையில்லைன்னா தண்ணியை வந்து அள்ளிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். சில பேர் இதை வந்து விறகடுப்பில் பண்ணுவாங்க. விறகடுப்பில் பண்ணும்போது அந்த சாம்பல் அதெல்லாம் வந்து உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டு கூட போட்டு நீங்கள் மூடிக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே நல்லா இந்த மாதிரி பொங்கி நல்லா வழிய விடுங்க. ரொம்ப நல்லது அந்த மாதிரி வழியிறது. இப்போ பாருங்கள், நம்ம pongal சூப்பராக அழகாக பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் தண்ணியை வந்து தாராளமாக ஈர்த்துக்கலாம். இப்போ உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு கைப்பிடி அரிசியை வந்து அதில் ஃபஸ்ட்டு வேண்டிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்க அரிசியை வந்து அள்ளி அப்படியே போடுங்க. அரிசி போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பச்சரிசி அப்படியே போய் அடியில் போய் உட்காரும். சம்டைம்ஸ் வந்து அடி பிடிக்கும். அதனால் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பச்சரிசி அப்படின்றதுனால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் வெல்லம் வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஒன்றும் இல்லை, அந்த வெல்லத்தில் வந்து ஏதாவது தூசு துரும்பு இருக்கும், அதை வந்து நம்ம ஒரு கொதி விட்டு கரைச்சி வடிகட்ட போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அடிக்கடி கலந்து விட்டிங்கன்னா அந்த சாதம் எல்லாமே உடஞ்சி நல்லா உங்களுக்கு ஒரு pongal பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுத்தமான வெல்லம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கரைக்காமல் நேரடியாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெல்லத்தை வந்து துருக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேருங்க. பொதுவாகவே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து செய்யும்போது அந்த இனிப்பு சுவையை இன்னும் நல்லா டபுள் மடங்கு தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யினுடைய அளவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நெய் பயன்படுத்தலாம். எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறீங்களோ சக்கரை பொங்கலினுடைய சுவை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. pongal அன்னைக்கு ஒரு நாள் தான் நல்ல சக்கரை பொங்கலை நெய் மணக்க செய்ய போகிறோம். அதனால் தாராளமாக நெய் பயன்படுத்திக்கோங்க. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பேனில் நான் தாராளமாகவே நெய் சேர்க்குறேன். இவ்வளோ அளவுன்னு கிடையாது. உங்கள் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி நெய்யினுடைய அளவை வந்து கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த இடத்துல காஞ்ச திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு, முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டும் நல்லா அப்படியே பொரிஞ்சு நிறம் மாறி இந்த மாதிரி வந்த பிறகு அதை மட்டும் நெய்யை வடிச்சிட்டு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அதாவது ஒரு மூணு சில்லு தேங்காய்னு சொல்லுவோம்ல, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்து நெய்யில் நல்லா பொரிய விட்டுருங்க. அப்படியே நிறம் மாறணும் ஃபுல்லாக. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த முந்திரி பருப்பும் அதோட சேர்த்துட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த பொங்கலில் சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா அப்படியே செய்யும் போதே அப்படியே மணமணக்கும். சக்கரை பொங்கலினுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது சூடாக இருக்கும்போது லைட்டாக அப்படி கரண்டிலேருந்து எடுக்கும்போது அப்படி வழ வழன்னு தான் வரணும். அப்படி வந்தால் தான் அந்த சக்கரை pongal ஆற ஆற இன்னும் நல்லா திக்காக கெட்டியாக மாறி வரும். சூடாக இருக்கும்போதே ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஆறி போச்சுன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால இதுதான் வந்து சரியான பதம். அதனால பதம் வந்து பார்த்துக்கோங்க. லைட்டாக அப்படி எடுக்கும்போது அப்படியே வள வளன்னு அப்படி வரணும், விழணும். அதுதான் வந்து சரியான பதம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் சக்கரை பொங்கலை செய்து பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட சொதப்பாமல் இந்த pongal வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமையும். பதட்டம் இல்லாமல் சந்தோஷமாக மனநிறைவோடு செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே கைகூடி வரும். எல்லாருக்கும் என்னுடைய இனிய pongal நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ஹாய் வணக்கங்க. நம்ம ஜோஸ் ஆர்கானிக்ல மொத்தம் மூன்று விதமான ஹேர் ஆயில் இருக்கு. ஒன்னு வந்து three in one herbal hair oil. இதை நீங்க ரெகுலர் ஹேர் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணலாம். முடி உதிர்வை கம்ப்ளீட்டா நிறுத்தக்கூடிய தன்மை வந்து த்ரீ இன் ஒன் ஆயில் உண்டு. அடுத்ததா anti grey black hair oil. இது வந்து ப்ரீ மெச்சூர் கிரே ஹேர் சொல்றாங்களே, அதாவது இளநரை, அவங்களுக்காகவே பிரத்யேகமா கரும்பூலா, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம் இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிவ்யூ ஷேர் பண்றாங்க. அடுத்ததா ரீக்ரோத் ஹேர் ஆயில். அதாவது இருபத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்கீங்க, முப்பது வயதுக்குள்ள இருக்கீங்க, முன்னெற்றில முடி அதிகமா கொட்டி போச்சு அப்படின்னா நீங்க நம்மளுடைய ரோஸ்மரி ஹேர் ரீக்ரோத் ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது ஒரு ஹேர் ஆயில் இன்னைக்கு ட்ரை பண்றீங்கன்னா இன்னொரு ஹேர் ஆயில் மறுநாள் தாராளமா பயன்படுத்தலாம். இதுக்கு தான் நாங்க காம்போவாவும் கொடுத்துருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்ன்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. தாராளமா நம்பி பயன்படுத்தலாம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல இல்ல வாட்ஸ்அப் நம்பர்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.